வருகின்ற 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கிறிஸ்து பிறப்பை நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்துவ மக்கள் இல்லந்தோறும் சென்று பாடல்கள் பாடி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அறிவிக்கும் நிகழ்வுகள் மற்றும் ஆலயங்களில் கிறிஸ்து பிறப்பை கொண்டாடும் பாடல்கள் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் உதகை மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித தாமஸ் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸை முன்னிட்டு மெழுகுவர்த்தி ஏந்தி தீப ஒளி மற்றும் பாடல் ஆராதனை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. உதகையில் நேற்று காலை முதல் தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் மழை மற்றும் கடும் குளிரை பொருட்படுத்தாமல் பாடல் குழுவினர் இயேசு பிறப்பின் நிகழ்வுகளையும் அவர் பிறப்பின் முக்கியத்துவம் குறித்தும் பாடல்கள் மூலம் வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்துவ மக்கள் கலந்து கொண்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.